ஒரே ஒரு பொருளை வச்சு எப்படி இன்றைக்கி பிரியாணி சூப்பராக டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அந்த ஒரு பொருள் குடமிளகாய் தாங்க. அந்த ஒரே ஒரு குடமிளகாவை வச்சு எப்படி டேஸ்டியான அருமையான 10 நிமிஷத்தில் பிரியாணி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Welcome to my channel. இன்றைக்கி குடமிளகாய் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரே ஒரு குடமிளகாய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, தயிர். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் காஞ்சதும் 2 குழி கரண்டி எண்ணெயை சேர்த்து எண்ணெயும் காய வச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறட்டும். இந்த ஸ்டேஜில் பட்டை ஒரு 6-7 துண்டு பட்டை போட்டிருக்கேன். கிராம்பு வந்து ஒரு 6-7 கிராம்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு இலையை வந்து பிதிச்சு போட்டிருக்கேன். இப்போ வந்து மராட்டி மொக்கு 2 எடுத்திருக்கேன், ஒரு 2 ஏலக்காய். இப்போ வந்து அன்னாச்சி பூ வந்து ஒரு 2 பூ எடுத்து பொடியாக நறுக்கி போட்டுருவோம். இப்போ வந்து இந்த பொருளெல்லாம் நல்லா வெடித்ததும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு 100-150 கிராம் வெங்காயத்துக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அப்பப்போ வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததும் புதினா ஒரு கைப்பிடியை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துட்டு வதக்கிடலாம். இப்போ அது ஒரு பச்சை வாசம் போகட்டும்னு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துடலாங்க. ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகட்டும்னு ஒரு 2 ஸ்பூனு தயிர் சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு, தயிரே தெரியாமல் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தயிர் வந்து நல்லா வதங்கிடணுங்க. தயிர் ஊற்றந்தாவே தெரியக்கூடாது. பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நறுக்கி வச்ச தக்காளியுமே சேர்த்துருவோங்க. ஒரு 100 கிராம் தக்காளி போதும். நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க தக்காளின்னு. இப்போ இதுவும் வந்து தக்காளி வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளியும் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து மசாலாலாம் சேர்க்கலாங்க இதுக்கு. இப்போ தனி மிளகாய் பொடி அது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி ஒரு ஸ்பூனு, பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன். இப்போ இது மசாலா வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. இந்த மசாலாவும் வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தான் இந்த நறுக்கி வச்ச கொடமிளகாவை இதில் சேர்க்கணும். சும்மா ஒரே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடுங்க. ரொம்ப வதங்கக்கூடாது, இல்லைன்னா குழஞ்சிடும். இப்போ இந்த அளவுக்கு வரட்டும். இதில் வந்து தண்ணி வந்து ஊற்றிடலாங்க. நான் வந்து 1/2 கிலோ அரிசி வந்து ஒரு கப்பில் அளந்துட்டேன். ஒரு கப்புக்கு 2 கப்பு அளவு தண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் ஏதாவது ஒரு கப்பில் அளந்துட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலக்கி விட்டுருங்க. கலக்கிட்டு உப்பு பதம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து மீல் மேக்கர் ஒரு 2 புடி எடுத்து நார்மல் தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு பிழிஞ்சி இப்போ இதில் சேர்த்துட்றேன்.
இதையும் சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுடுவோங்க. விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். இப்போது 2 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி நுரைச்சி வர ஸ்டேஜில் தான் அந்த ஊற வச்ச அரிசியை தண்ணி வடிகட்டிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து அளந்து தண்ணி ஊற்றுனதுனால ஊற வச்ச அரிசியில் வந்து தண்ணி இருக்கக்கூடாதுங்க. இல்லைன்னா வந்து சாதம் வந்து குழஞ்சிரும். உதிரி உதிரியாக வேணும்னா கரெக்டாக தண்ணி வைங்க. இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லாவே கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சிடலாங்க. வச்சுட்டு விசில் வந்து தம் இறங்கட்டும்னு ஓப்பன் பண்ணிவிடுவோம். இப்போ 3 விசில் வச்சு தம் இறங்கிடுச்சிங்க. ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக வந்திருக்குங்க குடமிளகாய் பிரியாணி. இந்த மீல் மேக்கர்லாம் மேலேயே மிதங்கிட்டு உள்ளே எல்லாருமே வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ கரண்டி வச்சு அள்ளும் போதே தெரியுது பாருங்கள், சாதம் வந்து எவ்வளோ உதிரி உதிரியாக. இந்த குடமிளகாய் பிரியாணியை இப்போ வந்து பிளேட்டுக்கு மாற்றிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குங்க இல்லையா? இதில் வேறு எதுவுமே இல்லைங்க, ஒரே ஒரு பொருள் தான். வெறும் ஒரு குடமிளகாய் வச்சு சூப்பரான பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பிரியாணி நீங்களும் செய்யணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.